சகல பரிசுத்தவான்களோடு கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று அறிந்து உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும். நீங்கள் அறிந்து கொண்டாலே வல்லவர்களாக மாறிடுவீங்க. எதை? கிறிஸ்துவனுடைய அன்பின் ஆழம். சரி, இப்போ ஆழத்தில் என்ன இருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். ஆழம், ஒரே ஒரு ஆழம் மட்டும்தான் நான் என்று பேசுகிறேன். பல ஆழங்கள் இருக்கிறது. இப்போ நம்ம அதுக்குள்ளே போய் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஆழத்தில் கொண்டு போய் வலையை போடு, அப்படியே போட்டால் நிறைய கிடச்சிது. இப்போ ஆழத்தினுடைய ரகசியம் என்னவென்று கேட்டால், ஆழத்தில் என்ன இருக்கும்? நீங்கள் சொல்லலாம், நான் சொல்லலாம், மீன்கள் இருக்கும் ஐயா. கிறிஸ்து பேசுகிற பொழுது எப்பொழுதுமே இம்மைக்குரிய காரியத்தை மட்டும் பேசாமல் மறுமைக்குரிய காரியத்தையும் கர்த்தர் பேசுகிறா இருக்கிறார். அதுதான் அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீயும் கேட்ட எந்த வார்த்தை பேசினாலும் சரி, அவர் பரத்துக்கும் ஆவிக்குரிய ரீதியிலே பேசியிருக்கிறார். தாகத்துக்கு தான் என்று சமாரியா ஸ்திரீல பேசினதும் சரி, பெரும்பாலும் ஸ்திரீ இடத்துல என்னை தொட்டது யார் என்று எல்லாரையும் கேட்டதும் சரி, என்ன இப்படியாக பாவ ஸ்திரீ இடத்துல அவரை காப்பாற்றுவதற்காக ஜனங்களிடத்துக்குள்ள பாவம் இல்லாத முதல்ல கல்லெறிய கடவன் என்று சொன்னதும் சரி, அவர் பேசுகிற பேச்சிலே ஆழங்கள் இருக்கிறது, அவர் வார்த்தையிலே ஆழங்கள் இருக்கிறது. கிறிஸ்துவின் வார்த்தையில் மட்டும்தான் அந்த ஆழத்தை நம்ம பார்க்க முடியும். மற்ற எந்த தலைவன் எந்த அறிவாளியினுடைய வார்த்தையிலும் விவேகம் இருக்குமே தவிர ஆழம் இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில் தான் ஆழம் இருக்கிறது. இந்த ஆழத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்தால், மீகா 17 பாட்டில் இருக்கிற குறுந்திருக்கிறது புஸ்தகத்தில் 7வது அதிகாரம் 19வது வசனம், அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களை போட்டு விடுவார். ஆழத்தில் இருக்கிறது என்ன? ஆழத்தில் இருக்கிறது என்ன? நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்கள். இப்போ ரட்சிக்கப்படுகிறவர்கள் வந்து பின்வாங்கி போகிறதுக்கான காரணம் என்ன? இந்த சமுத்திரத்துக்கு ஆழத்துக்கு இது போல இந்த பாவம் யாரும் செய்யாத ஏன் நான் சென்ட்டேன், என் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், இதுக்கு மேலே பயங்கரமான ஆள் அவன், அவன் ரட்சிக்கப்படலையா, அவனை கர்த்தர் தொடல. இந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நம்ம சொல்லி வர வைக்கிறது, ஒரு மனுஷன் போதித்து வர வைக்கிறது இல்லை. இது அவர்கள் இருதயத்திலே வாதிக்கப்பட்டு குத்தப்பட்டு அவர்களுக்கு வர வேண்டிய ஒரு ஆசீர்வாதம். எந்த அளவிற்கு நீங்கள் ஆழமாய் பாவ அறிக்கையில் உணர்ந்து நிற்கிறீர்களோ, உடனே நீங்கள் சபை என்ன என்னால் அந்த சபை மாதிரி பேசுகிற நினைக்க வேணாம். சொல்லப்படுகிற சத்தியம் என்ன? பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு வாழ்வடைவான். நீ வாழ்வடைகிற அளவிற்கு அந்த பாவ அறிக்கையின் ஆழம் இருக்க வேண்டும். மேல் பூச்சாலாம் ஐயா ஆண்டவர் என்ன பாவம் செய்த மன்னியும். என்ன இடத்துல விழுந்தாய், எதனால விழுந்தாய்?